Ayush TV மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் திருவேங்கடம், மனசாஸ்திரா இன்டகிரேட்டட் மைண்ட் கேர் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் நான். எனக்கு சுபமஸ்து இயற்கை மருத்துவமனைன்னு சொல்லி திருச்சியில் ஒரு மருத்துவமனையும் இருக்குது. நான் வந்து இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது இதை பற்றி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி விழிப்புணர்வு வந்துருச்சு, புதுசாக கொடுக்க வேண்டியது இல்லை. பட் அதில் நம்ம எதை எதை மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலாம். முதல்ல சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதிங்கிறது அதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கணும். அதுக்காக நான் இப்போ சொல்லிடுறேன். சர்க்கரையின் அளவு ஃபாஸ்டிங் அப்படிங்கிற சாப்பாட்டிற்கு முன் வந்து 100க்கு உள்ளேயும் இருக்கணும். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 120லேருந்து 130க்கு உள்ளே இருக்கணும். இதுதான் நார்மல் ரேஞ்சு. இது வந்து எதனால் வருது, இந்த சர்க்கரை வந்து ஏன் வந்து அளவு குறைய மாட்டேங்குது அப்படின்னா, கணையம் அப்படின்னு சொல்லி இலை வடிவில் ஒரு உறுப்பு நம்மளோட வயிற்றுக்கு அடியில் இருக்குது. அந்த உறுப்பு வந்து இன்சுலின் அப்படின்ற ஒரு திரவத்தை வந்து நொதியை வந்து செக்ரீட் பண்ணுது. அந்த நொதி வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்னா உங்களோட செல்களால் நீங்கள் சாப்பாட்டில் இருக்கிற சர்க்கரையை வந்து உட்கீகரிக்க முடியாது. அதனால் வர்றது தான் சர்க்கரை வியாதி. ஓகே ஃபைன், இது வந்து வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே வந்துருச்சு. சர்க்கரை வியாதிக்கு நிறைய டேப்லெட்ஸ் நேம் சொன்னாலே தெரியும், கிளமிப்ரைடு, அதே மாதிரி மெட்ஃபார்மின், இதெல்லாம் வந்து சொன்னாலே நம்ம வந்து சர்க்கரை வியாதிக்கு உண்டான மாத்திரைகள் அப்படிங்கிறது அளவுக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் நாலேஜ் வந்துருச்சு. ஃபைன். நான் வந்து இயற்கை மருத்துவத்தில் இதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வகையான டிப்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். இதில் என்னென்னா எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க, இதை சாப்பிடுங்க, ஆவாரம் பூ சாப்பிடுங்க. சர்க்கரை வியாதிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட மூலிகைகளை சொல்கிறாங்க. இதில் பர்டிகுலராக எதை சாப்பிட்டா சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா சர்க்கரை வியாதிங்கிறது வெறும் இனிப்பை வந்து உணவுல சேர்த்துக்கிறதுனால மட்டுமே ஏற்படக்கூடியது கிடையாது. அதை தாண்டி நிறையா இருக்குது. ஏன்னா நீங்கள் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு வாழணும், இனிப்பு தவிர. இனிப்பு நான் வந்து சுத்தமாக சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னா, ஏன்னா ரைஸ்லேருந்து நீங்கள் சாப்பிட்ற கோதுமையிலேருந்து மில்லட்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே இனிப்பு இருக்குது. சர்க்கரைங்கிறது கார்போஹைட்ரேட்டுங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இது சர்க்கரை ஏறுது அப்படின்னா புரோட்டீனும் உடஞ்சதுன்னா எனர்ஜியாக தான் கன்வெர்ட் ஆகுது, உங்களுக்கு சுகர் ஏற தான் போகுது. என்ன கொஞ்சம் லேட்டாக டைஜஸ்ட் ஆகிறத புரோட்டீனும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறத கார்போஹைட்ரேட்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த சர்க்கரை அளவை வந்து நம்ம அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உள்ளே எடுக்கிறதோட அளவை மாற்றுறதுங்கிறது நல்லது கிடையாது. உங்கள் உறுப்பை வந்து நீங்கள் வலுப்படுத்தணும். இப்போது யோகாவில் வந்து ஒரு சில யோகாக்கள் இருக்குது. பக்ஷிமௌத்தாசனா இருக்குது, மேரு வக்ராசனா இருக்குது. பக்ஷிமௌத்தாசனான்னா கரெக்டாக கணையத்தையே போய் அதை அழுத்தி அந்த இன்சுலினை வந்து செக்ரீட் பண்ண வைக்கிது.
அதே மேரு வக்ராசனாங்கிறது சுகருக்கு உண்டான எக்ஸாக்ட் போஸ். ஓகே, உணவில் நான் ஏதாவது சப்ளிமெண்ட் எடுத்துக்கலாமா? இவ்வளோ வகையான உணவுப் பொருட்கள், இவ்வளோ வகையான மூலிகைகள் சொல்கிறாங்க, எல்லாமே ஒவ்வொருத்தங்களுக்கும் செட் ஆகுது. எல்லாருக்குமே பொதுவாக எது செட் ஆகும் எனக்கு கேட்டால் ஆவாரம்பூ ஓரளவுக்கு எல்லாருமே வந்து எடுக்கிறாங்க காமனாக. ஆவாரம்பூவில் தங்க சத்து இருக்குது அப்படின்னு, ஓகே. அதனால் சுகர் குறையுதான்னு கேட்டால் ஒரு 50% பேருக்கு கொஞ்சம், அதாவது மாடிஃபைடாக வந்து அதை வந்து உடம்புல தேவையான எனர்ஜியை கொடுக்கறதுனால இன்சுலின் செக்ரீஷன் ரெகுலேட் ஆகுது. பட் நம்மளோட டயட்டையும் நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் மாற்றாமல் இதை சரி பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கீங்க, பிரெயின் மட்டும்தான் நிறைய ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு, நிறைய chat items, snacks, food, dietary habit வந்து நார்மலாக இல்லை. இதில் நீங்கள் எப்படி வந்து உங்களோட சுகரை ரெகுலேட் பண்ணணும்? இது எல்லாத்தையும் மாற்றி தான் ஆகணும், இல்லைன்னு சொல்லலை. இனிஷியலாக என்ன வகையான ஹெர்பல் எடுக்கலாம் அப்படின்னா, நாவல் பழம் நல்ல சுகரை வந்து குறைக்குது. ஏன்னு கேட்டால் நம்ம ட்ரெடிஷனில் இருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கிட்டோம். ட்ரெடிஷனில் வந்து விநாயகர் வந்து இந்த ஞானப்பழம் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து ஸ்மார்ட்டாக யோசிக்கிறவர் ஃபுட் டயட்ரி ஹேபிட்டை பொறுத்தளவுக்கு போதகம் ஸ்வீட்ஸ் நிறைய கன்சியூம் பண்ணுவார். அண்ட் then வந்து வெயிஸ்ட் அண்ட் ஹிப் ரேஷியோன்னு பார்த்தோம்னா, இப்போ வயிறுக்கு இடுப்புக்கு இடையில வந்து அவருக்கு வந்து 5 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் ஒபிசிட்டின்னு இப்போது மாடர்ன் சயின்ஸ் சொல்லுறது. இப்போ அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தா மார்பிட் ஒபிசிட்டின்ற கேட்டகரியில் வருவாங்க. இது எல்லாமே ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து it's a kind of நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் டயக்னோசிஸோட ஒரு வகையான அனலைசிஸ். ஸோ அவருக்கு அவரோட கேரக்டருக்கு சுகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா, அவர் எதுலேருந்து அதை சரி பண்ணார்? நாவல் பழம் அதிகமாக எடுத்துக்குவாங்க, ஓகேங்களா? விளாம்பழம் அதிகமாக எடுத்துப்பாங்க. இதெல்லாமே நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கும் பட்சத்தில் அதில் வந்து நம்ம அதிலிருந்து நம்ம டயபெட்டிக்லேருந்து நம்ம வந்து நம்மளை காத்துக்கலாம், ஓகேங்களா? இது மாதிரி தான் ஒவ்வொரு ஹெர்பலையுமே நம்ம வந்து எடுக்கிறோம். சரி, இதை சாப்பிட்டுட்டேன், இதையும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வந்து சுகர் இன்னும் குறையலை, வேறு வழியே இல்லை, ஃபிசிஷியனை வந்து கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். Because உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால சுகர் இறக்கலையா, எதனால் உங்கள் கணையம் வந்து வேலை செய்யலை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும். இவ்வளோ தான். சுகரை பொறுத்தளவுக்கு இனிஷியலாக நீங்கள் வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணலாம், யோகா பண்ணலாம், ஒரு சில ஹெர்பல்ஸ் வந்து நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு மருத்துவமனைக்கு மருத்துவரை வந்து அணுகுனீங்கன்னா தான் மற்றவர்கள் சரி பண்ண முடியும். ஏன்னா இதுலேயே உங்களுக்கு 75% ஆஃப் பீப்புள் வந்து இதுலேயே நார்மல் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு மருத்துவமனையோட உதவி தேவைப்படுவதில்லை. மிச்சம் இருக்கிற 25% இது வந்து அவங்க கேட்டகரி அந்த மாதிரி நார்மல் கேட்டகரியில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவை. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவரை அணுகலாம், எங்களையும் வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.